ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்.
நாடு முழுவதும் 8 வாரங்களுக்குள் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில்
நாய்க்கடி சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது.
இன்று சென்னை உட்பட பல பெருநகரங்கள்ல தெருநாய்களினுடைய தொந்தரவு அதிகமாக இருப்பதாகவும்,
மோசமான உடல்நலம் பாதித்த நாய்களுக்கு உரிய கால்நடை மருத்துவர்கள் மூலம் உள்ளாட்சி அனுமதி பெற்று கருணைக்கொலை செய்யும் நடைமுறை பற்றி
அவைகள் கடித்து பல ரேடிஷ் நோய்கள் உருவானதாகவும்,
விலங்குகள் ஒருவரை கடிக்கும் பொழுது விலங்குகளின் உமிழ்நீர் வழியாக அவரின் உடலை அடைந்து மூளையில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
பல குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதும் இன்னைக்கு வீடியோ தொகுப்புல ரொம்ப விரிவா பார்க்க போறோம்.
நாய்கள், பூனைகள், வவ்வால்கள் போன்ற விலங்குகளின் மூளையை பாதித்து அவைகளை ஆக்ரோஷமாக மாற்றும் வைரஸ் ரேபீஸ் வைரஸ்.
வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்கள் மனிதர்களை கடித்தால் உரிமையாளரே பொறுப்பு எனும் விழிப்புணர்வை பரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது.
அப்போ நீதிபதிகள் இதுவரைக்கும் எத்தனை நாய்க்கடி சம்பவம் நடைபெற்றது கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு ஆண்டு ஒன்றுக்கு 20,000 சம்பவம் நடைபெறுவதாக.
வீட்டில் வளர்க்குற டாக் நம்மளை கடிச்சதுன்னா அந்த டாக் ஓனர் மேல IPC section 289 படி அவர் மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம்.
உச்சநீதிமன்றம் என்ன கூறியது, உயர்நீதிமன்றம் தற்பொழுது என்ன கூறியிருக்கிறது, இதையெல்லாம் இன்னைக்கு வீடியோல விரிவா பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. எங்களுடைய முயற்சியில உங்களுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோவை போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர்களுக்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்பதனை கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய நண்பர்கள் எல்லாமே இந்த விலங்கு ஆர்வலர்கள் தான். இன்னைக்கு மனிதர்களை பாதுகாக்க பல அமைப்புகள் இருப்பது போல நாய்களை பாதுகாக்க கூட பல ஷெல்டர்ஸ் இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தங்க, அவங்க ஒரு பெண், 5 பைசா யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. ஆனா நாய்க்கு அப்படின்னா, சார் நாய்க்கு ஐசியூலாம் இருக்கு சார், நான்லாம் காய்ச்சல்னா தர்மாஸ்பத்திரிக்கு தான் போவேன், ஆனா ஐசியூக்கு கூட்டிட்டு போவாங்க சார், அது பெரிய ஹாஸ்பிட்டல். எப்படி ஒரு மனுஷனுக்கு ஒரு MBBS MD படிச்ச ஒரு டாக்டர் 500 ரூபா கேட்கறாங்களோ அதே அளவுக்கு இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா அதை விட அதிகமான அளவுக்கு கூட ஃபீஸ் வாங்குறவங்க இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மாட்டாஸ்பத்திரி அப்படின்னு போயிடுறோம் இல்லையா, அங்க அப்படி கிடையாது. சென்னையிலலாம் பல இடங்கள்ல முக்கியமா பார்க்க போனீங்கன்னா அண்ணா நகர் போன்ற இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்குது, விலங்குகளுக்கான ஹாஸ்பிட்டல். குறிப்பா நாய் தான் வரும். ஏன்னா நாய் தான் அதிகமா நம்ம வீட்டுல பெட்ஸா வளர்க்குறோம். அதுலயும் பாத்தீங்கன்னா பல குடும்பங்கள்ல அந்த பெட்ஸுக்கு ட்ரெஸ் போட்டு அணிவிச்சு பாக்குறது இப்படி எல்லாம் பாக்குறாங்க. இப்படி வளர்க்கக்கூடிய நாயாக இருக்கட்டும், இல்லைன்னா தெருக்கல்ல விடப்பட்ட நாய்களா இருக்கட்டும், பல நாய்களுக்கு ரேடிஷ் தொற்று இருக்கு. அது மக்களை தாக்கி துன்புறுத்தி அவர்களுக்கும் இந்த தொற்று ஏற்படுது
தண்ணீரை கண்டாலே பயத்தில் அலறும் நிலையான ஹைட்ரோபோபியாவை ஏற்படுத்துகிறது. ஆக்ரோஷம், தூக்கமின்மை, நடுக்கம் போன்ற அறிகுறிகள் அவருக்கு ஒரு வாரம் முதல் 3 மாதங்களுக்குள் தொடங்கும்.
2024ஆம் ஆண்டில் நாய்க்கடியால் ஏற்படும் ரேபிஸ் மரணங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது கவலைக்கிடம் எனவும்,
ஆனால் அறிகுறிகள் ஏற்பட்ட பிறகு 10 நாட்களுக்குள் மரணம் நிச்சயம். இதற்கு எவ்வித மருந்தும் அலோபதியிலோ ஆயுர்வேதத்திலோ இல்லவே இல்லை.
அப்படிங்கிற ஒரு பெரிய வாதத்தை வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல வச்சிருக்காங்க. இந்த உச்ச நீதிமன்றம் என்ன கூறுது அப்படின்னா, இன்னும் 8 வாரத்துல வந்துட்டு எல்லா தெருநாய்களையும் கட்டுப்படுத்திடணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க வந்துட்டு சமர்ப்பிக்கிறாங்க. இப்படி சமர்ப்பிக்கிற பட்சத்துல பல விலங்கியல் ஆர்வலர்கள், குறிப்பா வந்துட்டு இந்த நாயை வந்துட்டு தன்னுடைய நண்பனாக நினைக்கக்கூடிய பல பல அமைப்புகள் இருக்கு. அவங்களாம் இன்னைக்கு கொடி பிடிச்சிட்டு தெருவுல வந்து நிக்கிறாங்க.
டெல்லியில வந்து இருக்கக்கூடிய தெருநாய்களை ரவுண்ட் அப் பண்ணி அவங்கெல்லாம் வந்து ஒரு ஷெல்டர்ல வந்து அடைக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்னொரு நபர் வந்துட்டு உச்சநீதிமன்றத்துல நீங்க பண்ணது தப்பு, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, தெருநாய்களை கருணை கொலை செய்வது என்பது சரியான விஷயம் இல்லை, அப்படி இப்படி எல்லாம் பேசி ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க.
யாருமே இங்க வந்து ரேபிஸ் தொற்றால சாவுகள் இறப்புகள் நடக்கல அப்படின்னு சொல்ல, நாங்க யாருமே வந்து மனிதாபிமானமற்ற ஆட்கள் கிடையாது.
இதை வந்துட்டு உச்சநீதிமன்றம் ரொம்ப காட்டமா வந்துட்டு செத்து போன உயிரை நீங்க கொடுக்க முடியுமா,
எப்படி வந்து ரேபிஸ்டோ மர்டரோ வந்து ஒரு 1 லட்சம் பேர்ல ஒருத்தன் வந்து ஒரு ரேபிஸ்டா இல்ல ஒரு 10,000 20,000 பேர்ல ஒரு ரேபிஸ்டா தான் இருக்கானோ,
அதனால எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதையெல்லாம் உங்களால திருப்பி தர முடியுமா
அதே மாதிரி 1 லட்சம் நாய்கள்ல ஒரு ரேபிஸ் தொற்று இருக்கிற நாயா இருக்கலாம்.
அப்படின்னு ரொம்ப காட்டமா பதிலளிச்சிருக்காங்க. மனிதர்களை விட விலங்குகளின் மீது இருக்கக்கூடிய அந்த காதல் ஈர்ப்பு அதிகமா இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க, இதெல்லாம் கரெக்ட் தான், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா செத்து போறாங்களே. எங்க ஊர்ல செவனேன்னு ரோட்ல கட்டில் போட்டு படுத்து கிடந்தாருங்க ஒரு மனுஷன். அவருடைய தலையில போயிட்டு ஒரு நாய் கடிச்சிருச்சு. இவர் எல்லாரையும் கடிக்க போயிட்டார். ரொம்ப வருஷம் கூட இல்ல, சில மாத காலத்திலேயே அவர் உயிர் போற அளவுக்கு கடிக்க ஆரம்பிச்சிட்டார் சார். இப்படியெல்லாம் பல இடங்கள்ல நடக்குது. இன்னும் சொல்ல போனா பல இடத்துல என்ன பண்றாங்களா, ரேடிஷோடைய தாக்கம் அதிகமாகி இவங்க அடுத்தவங்களை கடிச்சா அது பரவிடுமாமே, அதனால பரண்டிலாம் வச்சிருவாங்க. தண்ணி குடிக்க முடியாது, தொண்டையில தண்ணி இறங்காது, பதறும், அந்த உடம்பெல்லாம் பதறும் அந்த நேரத்துல. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுங்க. உண்மையில சொல்ல போனா பார்க்க முடியாது, அவ்வளவு கொடூரமானது. பல பேர் அதனாலேயே கருணை கொலை செய்யப்படுகிறார்கள். அது தெரியுமா உங்களுக்கு? நாயை கருணை கொலை செய்வதற்கு இத்தனை பேர் வந்துட்டு கொடி பிடிச்சு நிக்கிறீங்களே, அதனால தாக்கம் ஏற்பட்டு ரேடிஸ் பரவிய பலரை இன்னைக்கு கருணை கொலை பண்றாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? பல பேருடைய உயிர் பாதிக்கப்படுது, அது உங்களுக்கு தெரியல. நாய்க்காக வந்து நிக்கிறீங்க சார். முன்னாடி எல்லாம் நாயை பிடிச்சிட்டு போயிட்டு கருத்தடை செஞ்சு அனுப்பி விடுவாங்க. ஆனா இன்னைக்கு யாரும் அப்படி பண்றது இல்லை, திறந்து விட்டுறாங்க. சென்னையில நான் வேலை பார்த்த ஒரு இடத்துல கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து அந்த தெருவுல மட்டுமே ஒரு 30-35 நாய் படுத்து கிடக்கும். எதற்காக என்றால் அந்த தெருவுல ஒரு வீட்டுல வந்துட்டு 2 நாய் வளர்க்குறாங்க. ஆனா தெருநாய்க்கு அவங்க சாப்பாடு வைப்பாங்க. இப்ப அந்த தெருவுல இருக்கிற எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பயத்தோட தான் அந்த பகுதியை கடந்து போக வேண்டியதா இருக்கும். எந்நேரமும் அவங்க வீட்டு வாசல்ல அவங்க வீட்டு அம்மா உட்காந்துருப்பாங்க. டேய் அப்படின்னா அது போயிடும். வரவங்களெல்லாம் குலைக்கும், பக்கத்துல போகும், காலை தூக்கி தோல்ல போடும், எல்லா நியாயம் அட்டுழியும் பண்ணும், பரண்டி விட்டுரும். அதுல சில நாய்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க முடியெல்லாம் உதிர்ந்து கிடக்கும். நமக்கு பயம் இருக்குமா இல்லையா? நான் ஒரு தரக்க வந்துட்டு பால் பாக்கெட்டும் கேரட்டும் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, என் விரலை வந்துட்டு இப்படி உருவி விட்ட மாதிரி இருந்தது. நான் கையில இருக்கிற அனைத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு திரும்பி பாக்குற ஒரு நாய் பதட்டத்துல ஓடுறேன், அது என்ன துரத்துது. எனக்கா ரொம்ப வேதனையா போச்சு எனக்கு உண்மையிலே. என்னன்னு பார்த்தா நான் வரும்போது சிக்கன் சாப்பிட்டுட்டு வந்தேன், அந்த ஸ்மெல்லுக்கு அப்படி வருது. அப்ப அது கடிச்சிருச்சோ கடிக்கலையோ எனக்குள்ள ஒரு பதட்டம். நானே சோ என்ன மாதிரி எத்தனை பேர் பயப்படுறோம் நீங்க சொசைட்டில பார்க்கும்போது. அதுவும் கேரளாவுல பாத்தீங்கன்னா பல குழந்தைகளை பலவந்தமா தாக்கியிருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த மாடுகள் கூட ஒரு முதியவர் வராரு நடந்து அப்படியே தூக்கி வீசிட்டு போகுது. அந்த மனுஷன் செத்து போயிட்டாருன்னா எந்த BlueCross வந்து உயிர் கொடுக்க போறது இல்லை. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படி விடக்கூடிய நாய்கள் எல்லாம் மனிதர்களை கொல்லக்கூடிய அளவிற்கு மாறும் பட்சத்துல அதை கொலை செய்தால் என்ன தவறு?
ஸ்ட்ரீட் டாக்ஸ் நம்மளை கடிச்சு அதுக்கு யார் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க.
சென்னை உயர்நீதிமன்றமும் இதை வலியுறுத்துது. சரி, உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சொல்ற தீர்ப்பை எதிர்த்து போர்க்கொடி காட்டுறீங்களே, உங்கள பல பேர் அந்த நாய்க்கு சோறு வைக்கிறீங்களே, அந்த நாய்க்கு தொற்று பரவாமல் இருக்க வழிவகை செய்றீங்களா? அந்த நாயை வந்துட்டு முறைப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் இன்ஜெக்ஷன் கொடுக்குறீங்களா? நான் எல்லாரையும் சொல்ல வரல, 1-2 பேர் பண்றாங்க, பட் எல்லாரும் பண்ணணும். ஏன்னா போராட்டம் பண்ண எல்லாரும் வரீங்கல்ல. இப்ப அதனால ஒருத்தர் செத்து போனா யாராவது வரீங்களா? மனுஷன் உயிரியா திருப்பி கிடைக்காது. நான் சொன்னேன்ல, எங்க ஊர்ல ஒரு மனுஷன் படுத்து கிடந்தாரு, தலையில நாய் கடிச்சு செத்து போயிட்டாருன்னு. இந்த மாதிரி எத்தனை ஊர்ல நடந்திருக்கு, எத்தனை குழந்தைங்க செத்து போயிருக்கு. பல நாய்கள் சேர்ந்து ஒரு குழந்தை அட்டாக் பண்ணி கடிச்சு கொதறுது சார். அந்த குழந்தை துடிக்குது, பெத்தவ ஓடி வரா, பார்க்க பரிதவிப்பா இருக்கு.
உங்களுக்கு என்னடானா கடிக்கிற நாய் மேல இருக்கக்கூடிய அக்கறை கடி வாங்குற குழந்தைங்க மேல இல்ல, செத்து போற மனுஷன் மேல இல்ல. ரேடிஸ் தாக்குதலால செத்து போனவங்களை தயவு செஞ்சு போய் பாருங்க. அவங்க அந்த ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த நாய் மாதிரியே பண்ணக்கூடிய ஆட்டிடியூட், அண்டவா அப்படி ஒரு நிலைமையை யாருக்கும் கொடுத்துறாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க என்னடானா கொடி பிடிக்கிறீங்க. நான் உங்களுடைய மனசை நிச்சயமா வாழ்த்துறேன். ஏன்னா நான் வந்துட்டு நாய்கள் சம்பந்தப்பட்ட பல பேரை பார்த்திருக்கேன். என்னுடைய தோழிமார்கள், தோழன்மார்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா பெட்ஸை வந்துட்டு வளர்க்குறவங்க தான். அதுவும் என்னுடைய நெருங்கிய தோழி, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 வயதிற்கு மேல இருக்கும். வயது வித்தியாசம் பறக்காமல் நாங்கள் பழகுவோம். அவங்க வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டரும் கூட. வீட்டுல நிறைய பூனைகளை வச்சு வளர்க்குறாங்க. அவங்க உழைக்கிறதுல அந்த பூனைக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 50-60க்கும் மேற்பட்ட பூனைகள் அவங்க வீட்டுல வசிக்குது. 3 வேளை சாப்பாடு, கறி தான், மீன் தான், சமத்தையா வாழுது அவங்க வீட்டுல பெட்ஸ் எல்லாம். அவங்க சரத்குமாருடைய மனைவி இருக்காங்களே ஷாயா, அதாவது வரலட்சுமி அவர்களுடைய அம்மா, அவர்களோடு சேர்ந்து தெருநாய்களை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல சேர்ந்து நிறைய நாய்களுக்கு உணவு வைக்கிறாங்க. நான் கூட ஒரு தரக்கு சரத்குமார் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த வேலையா தான் அவங்க எனக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க, வா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சொல்லுவேன், நான் வந்துட்டு சென்னையில வேலை பார்த்த ஒரு கஃபே கூட பெட் ஃப்ரெண்ட்லி கஃபே தான். அங்க கூட நிறைய பெட்ஸ் எல்லாம் வரும். பக்கத்துல ஒரு கிளினிக் இருக்கும். சாதாரணமா அந்த பெட்ஸை சாப்பிடலனா கூட என் புள்ள சாப்பிட மாட்டேங்கிறான்னு தர தலையா அழுவும் போது எனக்கே ஒரு பார்க்க ஒரு பாவமாவும் ஒரு பரிதவிப்பாவும் இருக்கும். மனிதர்கள் மீது, தன்னுடைய குழந்தைகள் மீது காட்டக்கூடிய அந்த அன்பை அதை விட அதிகமா பெட்ஸ் மேல காட்டுறாங்க. அந்த பெட்ஸும் திருப்பி காட்டுது, எல்லாம் சரிதான். ஆனா அதே சமயத்தில் நீங்கள் வளர்க்கின்ற பெட்ஸுக்கு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குங்கிற பட்சத்துல நம்ம பாதுகாக்கணும். ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அவன் நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்திருப்பான். அந்த நாய் பல இடத்துக்கு போகும். அது படத்துல இன்ஜெக்ஷன் கொடுத்துறான், கரெக்ட் தான். ஆனா அதே மாதிரி ரேடிஷால பாதிக்கப்பட்ட பல நாய்கள் பல நாய்களோடு சேர்ந்து அந்த நோயை மேலும் மேலும் பரப்பி நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் அழிக்குங்கிற பட்சத்துல நம்ம ஏன் அந்த நாயை கொல்லக்கூடாது? அந்த கருணைக்குள்ள எப்படி நீங்க வந்துட்டு தவறுன்னு சொல்றீங்க? நிறைய பேர் சொல்றீங்க, யாரோ ஒருத்தன் வந்துட்டு ஒரு கொலை செய்யறான், கொள்ளை அடிக்கிறான், பாலியல் வன்புணர்வு குற்றவாளி ஆகிறான், அதனால எல்லாருக்கும் வந்துட்டு தண்டனை கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்ல வரீங்க. எல்லாரையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பட் தெருவுல ஏன் நாய் வளரணுங்கிறது தான் என் கேள்வி. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்துல நீங்க வீட்டுல போய் வச்சுக்க போறீங்க, பாதுகாப்பா வளர்க்க போறீங்க, அதுக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட போறீங்க, பெட்ஸ் வளங்க, தப்பு இல்லை. ரோட்ல தெரியுது, எந்நேரம் வேணாலும் எதாலையும் வந்துட்டு அது பாதிக்கப்படலாம். அந்த பாதிப்பை வந்துட்டு மற்றவர்களுக்கு அது ஷேர் பண்ணி விடலாம், பாசிபிள் இருக்கு. அப்படி இருக்கிறதுனாலதான் உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு பேசப்பட்டு தீர்ப்பும் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு அதுல என்ன கஷ்டம், என்ன சிரமம்? நீங்க சொல்றீங்க அந்த நாய் மீது கருணை காட்டுங்க அப்படி இப்படி எல்லாம் பேசுறீங்க, சரிதாங்க. உங்களுடைய கருணையை நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன், தப்பு இல்லை. ஆனா அதே சமயத்தில் பல குழந்தைகள் சாவுறாங்களே, அதற்கு என்ன பதில்? அவங்களுடைய உயிரை உங்களால திருப்பி தர முடியுமா? உச்சநீதிமன்றம் கேட்ட அதே கேள்வியை நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கிறேன், உங்களால முடியுமா? குழந்தைகளுடைய உயிர் மட்டும் இல்லைங்க, பெரியவர்களுடைய உயிரும் இதனால போகுது. மனசை கல்லாக்கி கொண்டுதான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டியதா இருக்கு. வாயில்லாத ஜீவன் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாதது, ஐயோ பாவம். அது பாதிக்கப்பட்ட நோய் என்ன, அதனுடைய வீரியம் என்ன, நம்ம ஒரு மனுஷனை கடிச்சா அவன் செத்துருவான், எதுவும் அதுக்கு தெரியாது. என்ன பண்றது, காலத்தினுடைய கட்டாயம், செஞ்சுதான் ஆக வேண்டியதா இருக்கு. ஒரு வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய் கடிச்சிருச்சுன்னா அந்த வீட்டுக்காரர் பொறுப்பு. தெருநாய் கடிச்சிருச்சுன்னா தெருநாய்களுக்கு யார் சாப்பாடு வைக்கிறாங்களோ அவங்க பொறுப்புன்னு சொல்றாங்க. அது நான் வந்துட்டு ஏத்துக்க மாட்டேன். வாயில்லாத ஜீவன், அதுக்கு சாப்பாடு வைக்கலன்னா அது வெறி பிடிச்சிடும். அதை நான் வந்துட்டு எது சரியோ அது சரின்னு சொல்லுவேன், எது தப்போ அது தப்புன்னு சொல்லுவேன். நான் என்ன சொல்றேன், கருணை கொலை அப்படிங்கிறது தவறல்ல. பாதிக்கப்பட்ட நாய்களுக்கு கருணை கொலை கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும், சரிங்களா? அதே சமயத்தில் வேற ஏதாவது சின்ன சின்ன டிசீஸா இருந்துச்சுன்னா அதையெல்லாம் கருணை கொலை பண்ணிடாம உரிய மருத்துவம் கொடுக்கலாம். எல்லா நாய்களையும் நீங்க ஷெல்டர்ல அடைச்சு பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். பாதிக்கப்பட்ட நாய்களை அழைத்துட்டு போய் அதை குணப்படுத்த முடியும்னா குணப்படுத்தி வெளிவிடலாம். இன்னும் ரேடிஷ் போன்ற ஒரு நோயால் அது பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்துல அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் அடிக்கலாம், கருத்தடை செய்தும் அனுப்பலாம். இதனால ஏன்னா இன்னைக்கு நாய் வந்துட்டு மனிதனை எந்த அளவுக்கு துன்புறுத்துதுன்னா, சென்னையில பெரும் நகரத்துல நம்மளால நடக்கவே முடியல. எங்க ஊர்ல கூட இந்த தொல்லை இருக்கு. கிட்டத்தட்ட ஊரே அடங்கிற ஒரு 11 மணிக்கு நம்ம ஒரு வேலையை முடிச்சுட்டு வரோம் அப்படின்னா துரத்துக்கிட்டே வருது. பைக்கா இருந்தாலும் காரா இருந்தாலும் துரத்துக்கிட்டே வருது. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த அட்டூழியத்திற்காக அரசு எடுத்த நடவடிக்கை சரியானதுதான். ஆனா அதே சமயத்தில் கொஞ்சம் கருணை காட்டினால் நல்லா இருக்குங்கிறது அரசுக்கு நான் வைக்கிற ஒரு கோரிக்கை. என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்னதுதான், கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை குணப்படுத்த முடியும் அப்படின்ற ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னு யோசிக்காம அதை பாதுகாப்பான ஒரு இடத்தில் அடைத்து வைத்து அதற்கு சோறு கொடுத்து அதுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்தி வெளிவிடுங்க. முடியாத பட்சத்தில் கருணை கொலைக்கு நீங்க வந்துட்டு பரிந்துரைங்க. அதற்காக கருணையின் அடிப்படையில வெளியே விட்டுட்டு குழந்தை உட்பட பெரியவர்களை எல்லாம் பலி கொடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு பேரு உண்மையிலேயே நான் என்ன சொல்லுவேன்னா, விலங்குகளினுடைய பாதுகாப்பாளர்கள் செய்கின்ற வேலையல்ல, பைத்தியங்களினுடைய வேலைன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயத்துல எல்லாம் சப்போர்ட் பண்றது முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். நாய்கள் பெருகி கொண்டே போகுது. அந்த பெருக்கத்தையும் தடுக்காம அதற்கு இன்ஜெக்ஷனும் கொடுக்காம தெருவுல விட்டு அதை வந்துட்டு பல பேருக்கு கடிக்க விட்டு இதெல்லாம் ரொம்ப தவறு. இதற்கு ஒரு உரிய நடவடிக்கை அரசு ரொம்ப காலம் தாழ்ந்து எடுத்திருக்கு. கேரளாவிலலாம் இது ரொம்ப அட்டூழியம். சென்னை உட்பட பல இடங்கள்ல நாய்களினுடைய அட்டூழியம் நடக்கு. ரொம்ப முக்கியம். ரேடிஷ் நோயோடைய தாக்கம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில தான் அதிகம்னு சொல்றாங்க. ஸோ கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும். நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் இந்த ரேடிஷ் நோய்க்கு தயவு செஞ்சு மருந்து கண்டுபிடிங்க.
விலங்குகள் லேசாக கடித்தால் கூட காயத்தை சோப்பினால் கழுவி
இதனுடைய தாக்கம் ஒரு ஸ்டேஜை விட்டு அதிகமாயிடுச்சுன்னா காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லப்படுது.
மருத்துவமனைக்கு விரைந்து சென்று ரேபிஸ் தடுப்பூசி போட்டால் அந்த நபரின் உயிரை 100% காப்பாற்ற முடியும்.
ஸோ தயவு செஞ்சு உங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய பெட்ஸ் உங்களை கடிச்சிருச்சுன்னா, அது நாய் தான் இல்லை, எந்த பெட்ஸ் கடிச்சாலும் சரி, பூனையும் தாக்கினால் கூட ஒரு பர்சன்டேஜுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. தயவு செஞ்சு போய் இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. இதை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நான் பேசிய இந்த கருத்து விலங்குகளினுடைய பெற்றோர்களுக்கும் சிறிது வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடும். அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இது காலத்தின் கட்டாயம். இதற்காக போராட்டம் பண்ணாதீர்கள். இதனால் பல குடும்பங்கள் அழிந்து வருகிறது. அதற்காக மனதை கல்லாக்கி கொண்டு இந்த கருணை கொலைக்கு நான் நிச்சயமாக ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்பதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.